பொண்ணு கேட்டு வந்திருப்பா.
பொண்ணை கேட்டு எல்லாருமே நிச்சயதார்த்தமே செஞ்சிருப்பாடா.
ஆ வந்திருப்பாங்க. ஆமா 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 ஆமா.
ஏய், திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆவல் எங்க அம்மா
அப்படியா?
கண்ணே அபிமன்னா
நல்லா கவனிச்சு பாடுறா. ஏய் சுந்தரி குரலே தான்.
டேய், சுந்தரி வந்தானே உங்க அம்மா பிறந்து
ஆமா, வந்து விட்டாயா? எங்க சுந்தரி? சுந்தரி, சுந்தரி.
ஏய் இருடா.
ஏமா சுந்தரி எங்க?
எந்த தாய் தெரியல, சுந்தரி தெரியல.
உன்னை யாருமா வர சொன்னா?
டேய்
சுந்தரியை தானே கூட்டிட்டு வர சொன்னா. சுந்தரி எங்க? சுந்தரி ஏய் வழிவிடா.
டேய், என்ன சுந்தரியா முட்டு எந்திரி நிக்கு.
ஏய் சுந்தரி, ஆமா இருமா, உன்கிட்ட அப்புறம் பேசுற.
டேய், இதுக்கு மேல
சுந்தரியை காட்டுமா, சுந்தரியை பாக்கணும்.
டேய், நடந்ததை கொஞ்சம் கேளுப்பா, நடந்து கேள்றா.
டேய் இங்க வா. எந்த சுந்தரி நினைச்சாலும் சுந்தரி இதுக்கு மேல மறந்து போய்.
ஏம் ஏமா அட வழிவிடுமா, சுந்தரி எங்கம்மா வச்சிருந்த?
ஏய் இங்க பாருடா.
சுந்தரி
டேய் அந்த கருவை,
சுந்தரி போனா போதும், நம்ம பக்கத்து விட்டு ஆராய்க்கிற கம்முல கல்யாணம் பண்ண.
டேய் இங்க பாரு, அந்த கருவாய் மட்டும் பொண்ணு நமக்கு தேவையில்ல.
ம்
கருவாய் மட்டும் பொண்ணு நமக்கு தேவையில்ல.
கருவாய் முட்டு பொண்ணு இல்ல பரவாயில்ல, சுந்தரி வந்தா போதும்.
டேய் சுந்தரின்னா அதுக்கு மேல வாய் மேல அடிச்சு போடுவான்.
அம்மா
அந்த பொண்ணாட்ட ஆயிரம் பொண்ணு உனக்கு கூட்டு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஏமா சுந்தரி எங்க?
கண்ணு அபிமன்னா, கொஞ்சம் கேள்வியா குறைஞ்ச வார்த்தையா?
ஆ ஆ
உங்க மாமா இருக்கிறானே, அடிக்காத குறை மாடிங்கிறான் போடிங்கிறான், நாடுக்குதா நகரங்குதா சொத்துக்குதா சுகங்குதா.
ஆ
கண்டவனுக்கு உங்க அப்பா உங்க அப்பா உங்களை கண்டவனுக்கு பிறந்த பசங்க கல்யாணம் பண்ணிட்டு காடு அதாவது காடு வனவாசம் போயிட்டாங்க.
ஆ
என்ன இருக்குது?
அம்மா எங்க அப்பா உன்னை என்ன வேணா கேட்கட்டும், சுந்தரி எங்கம்மா?
ஏய் உங்க மாமா ஒன்னும் அப்படி கேக்குறான்டா. உங்க மாமா மண்டாடிக்கிறான் சக்காலத்து உங்க பானையாட்டு கொலைய வச்சுட்டு தேவடியா
காட்டுடா, கை நீட்டி காட்டுடா.
ஏமா
அங்கல்ல அவளை கோவம் வருது.
அப்படியா?
அந்த சக்காலத்து என்னமா?
ஏமா இதெல்லாம் உங்க குடும்ப பிரச்சனை. நான் கல்யாணம் எப்ப பண்ணலாம்னு காசு இருக்கிற யாரா அவன்?
ஏய்
இதெல்லாம் இந்த நியாயத்துல நாளைக்கு கேட்டுக்கலாம்.
அந்த பையனுக்கு நாடுக்குதா நகருங்குதா அடுப்பு ஆக்க அடுப்புக்குதா?
ஓ சுந்தரி, ஏமா
ஐயோ நிறுத்து. இதுக்கு மேல சுந்தரி என்ன வாய் மேல அடிச்சு போடுவேன். என்ன கேட்காத கேள்வி, அடிக்காத அடி, அடிக்காத அடி, உதைக்காத உத. என்னத்துக்கு வந்த உன் மூஞ்சி இருக்கிறதும் உன் மூக்கு முளைய வச்சுட்டு வந்து சொல்லாத வார்த்தை எல்லாம் மங்கிட்ட சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது.
ஏமா ஏமா சுந்தரி என்னம்மா சொன்னா?
இப்படின்னு என்ன? ஏய் சுந்தரி மறந்து போயிரு. யாரா? வேண்டாப்பா.
அம்மா
அபிமன்னா
உன்னை ஏளனமா பேசுனாங்களே அந்த கறி மூஞ்சி பையன், திருட்டு பையன், கோழி குஞ்சு திருடி கோமாளி பையன், மத்தால் அடிப்பட்டவன் அந்த கண்ணன் இருக்கின்றானே, திருட்டு பையன், அயோக்கிய பையன்.
நல்லா கேளு எனக்கு. ஆ
யாரு எங்கானு யாரு எங்கானு யாரு எங்கானு.
ஏய், யாருக்கும் ஞானம் பிடிக்கல. உன் பேர் சொன்னபடி உனக்கே தான் ஞானம் பிடிச்சி சாப்பிட்டு.
டேய் நாம பேசிட்டு இருக்கும்போது
ஏமா பொண்ணு கேட்கும் போது என்ன சொன்னான்? என்னம்மா சொன்னான் அந்த கருவாயன்?
ஏய் அந்த கருவா என்னதுக்கு மேல நினைக்கவே நினைக்காத.
நான் அப்பவே சொன்ன அந்த கரிமூஞ்சி பையனை நம்பாத, ஒன்ன ஒரு திருட அயோக்கிய பையன் நாசமா போனமா, அவன் வீட்டுல இடியறங்க.
ஏய் அவனை பத்தி அவன் அவனை பத்தி பேசவே பேசாத.
ஏமா எங்க எங்க என் உடன் பிறந்த அண்ணன் அவன் பொண்ணு நாம கேட்டு பொண்ணு தரமாட்டாங்கன்னு என்கிட்ட வீண் வார்த்தை பேசிட்டு போனியே.
அவன் பேச்சே வேண்டாம், நமக்கு சரியான படிக்க ஆள் இல்ல. அன்னைக்கு சொன்னப்பா, இன்னைக்கு
உள்ளாட்டா
யாரு நீ?
யாரும் ஒரு ஐயரா
நீ குடும்ப பிரச்சனை என்னமோ வாயில போய் எச்சி துப்பிட்டு வர நீ.
உள்ளாட்டா அம்பி என்ன பாட்ட தாய் முள்ளையாட்டங்கிறீ என்னை சட்டம் போட்டு என்ன சமாஜம்?
சத்தமா நான் திருமணம் செய்யலாம் என்று காத்து கொண்டிருந்த சுந்தரியே, இவனுடைய அண்ணன் இருக்கு நானே அந்த திருட்டு பையன், கரிமுஞ்சி பையன், கோமாளி திருடி, கோழி குஞ்சு திருடி பையன், அயோக்கிய பையன், அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்.
ஆமா
சுந்தரிய துரியோதன மகன் லக்னகுமாரனுக்கு கல்யாணம் பண்ண நிச்சயதார்த்தம் செஞ்சுட்டான்.
இல்லாண்டா அவரு உனக்கு என்ன ஆகணும்?
திருட்டு பையன். அவன் என் தாய் மாமன் தான் ஆகணும்.
தாயோட உடம்பு தாய் மாமனு பேசலாமான்னு
தாய் மாமன்னா சரியான முறை மாமன் எனக்குள்ள பொண்ணு கொடுத்துருக்கணும். அவன் பொண்ணு வசதியா வாழணும்னு சொல்லி வசதியான இடத்துல பொண்ணு கொடுக்க நிச்சயித்துட்டான்.
சட்டம் போட்டு இருக்காரா?
ஏப்பா குடும்ப பிரச்சனை நீ யாரு குறுக்க வர?
இல்லப்பா, நான் நான் எங்க போறேன்னு தெரியலையே.
சோ சோத்துக்கு வந்தாலும் நீ போகணும்ல, எங்கயா போற?
எங்க
நான் மாலை கையோட போயிட்டு இருக்கிறேன்.
என்ன சாவறதுக்கா?
ஏய், துவாரகையில ஹைதராபாத் இருக்கிறார்.
ஓஹோ ஆமா.
ஹைதராபாத் வந்தனா
யோ யோ ஐயர, நீ முதல்ல எந்த ஐயரு?
ஹைதராபாத் தான்.
சாவுக்கு வந்த ஐயரா இல்ல மந்திரம் வாங்குற ஐயரா?
என்ன ஐயரு?
ஏய், நான் சோசிங் சோசிங் பார்க்கக்கூடியவர்.
எனக்கு வெறும் சந்தேகமாக்குது. ஓ சோசியம் பாக்குற ஐயரா?
ஆமா,
அம்மா
கண்ணு அபிமன்னா பரவர் கெட்டதுல நல்லது.
இருமா இருமா இரு. இவர் எங்க போறாரு?
நான் அஷ்டாபுரம் போறேன்.
அஸ்தினாபுரம்.
பாரு மாலை இது போனாதான் துரியார மகள் லக்கணகுமாரனுக்கே கல்யாணம். நான் தான் மாலை கொண்டு போறேன்.
சபாஸ். அம்மா இவனை இங்கேயே புடிச்சு கோழி குஞ்சு நசுக்கிற மாதிரி நசிக்கிட்டா இவன் எப்படி போவான்?
இருப்பா, ஒரு ஐயரை அடிக்க கூடாது.
ஏ எடாத எடாத,
இரு, ஐயரை அடிக்க கூடாது.
ஏய்
நீ மாலை கொண்டு போனா தானடா உன் கல்யாணம் நடக்கும்.
ஏய்
ஏ ஐயரே,
ஐயரா ஐயரா போறா. ஏய் ஏய் இரு,
ஏ ஐயரே, அம்மா இவன் போனா தானே கல்யாணம்.
பொறுப்பா பொறு.
அவன் எப்படி கல்யாணம் பண்றான்னு பாக்கலாம்.
ஏய் ஏ புள்ளாண்டா, பிராமணர் பாவம் பொல்லாத பாவம்.
ஏய் என்ன ஐயர்கிட்ட நல்லா ஒரு வார்த்தை கேட்கலாம். ஐயரா எங்க இங்க வா. ஐயரா
அரிசூடா தம்பி, அரிசூடா.
ஐயரா, இந்த ஜோசியம் எல்லாம் பாப்பியா? கைராக ஜோசியம் எல்லாம்?
என்னம்மா கை பாப்பியா?
ஆ
என்ன சொன்ன?
இல்ல அந்த கைராக எல்லாம் பாப்பியா?
கை பாப்பியா?
ஆ
கை சேர்ந்தால்
ஐத்தா இருந்தா அப்படின்னா ஏன் கண்ண அபிமன்னா
ஆமா, கை பாக்குறது.
அம்மா கையவா?
கையில் நிறு. ஆ குடு பாக்கலாம்.
ஏம்மா இவன் நம்பி நீட்டலாமா? எச்சி எச்சி துப்பிடுவான் போல இருக்குதம்மா வாயில தான்.
அடா இருப்பா, இல்லப்பா நல்லா பாரு.
யோ ஐயரே, கண்ணு தெரியுதா இல்லையா?
கண்ணாடி பாத்தி போட்டு.
கண்ணாடி காந்தி அடிகளாட்டம் போட்டு வந்துக்கிறப்பா.
ஏ கோமாளி, ஐயரு கண்ணாடி போடுற லட்சணத்தை பாடுறா,
யோ ஐயரே, கண்ணு கண்ணாடி கண்ணுக்கு போடியா?
நல்லா பார்த்து சொல்லு.
கண்ணு கண்ணாடி எங்க போட்டானா உனக்கு தேவை கை தெரியும்.
ஐயரா கண்ணாடி திருப்பி போட்டுக்கிறேன்.
எங்க நல்லா மனுஷன் தெரியும்.
சாலாச்சாரமா
அப்படி பாடு.
சரி, எப்படி போட்டா என்ன?
உள்ளத உள்ளபடி சொல்லணும்.
கம்மனு பவுட்டு மேல அடிச்சு போடுவோம்.
சரி சரி
அருமையான கை.
ஐயோ, கை அருமையான கை. நான் யார் ஜாதகத்தை
சொல்லல
ஏப்பா.
சொல்லியா?
யோ
எனக்கு வேற அவசரம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான கை. இந்த மாதிரி கையை பார்த்ததே இல்லை. அப்பேற்பட்ட கை, பேஸ் பேசான கை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டான கை.
ஐயரு கையை பத்தி சொல்லிட்டு போறான். இப்படியா தான் சொல்லுவியா இல்ல ஜாதகம் சொல்லுவியா?
ஐரா கைய பாப்பியா இல்ல கையில உள்ள ரேகைய பார்த்து கல்யாண முகூர்த்த கோழிக்கு?
ஏமா ஏமா எனக்கு அப்பவே சொன்ன இவனை நம்பி கை நீட்டலாமா பாரு. எச்சு
ஐரா என்ன ஓ
பாப்பா
என்னமோ ஓட்ட வாயில சீக்கப்பாட்டு கணக்காகி போச்சு.
ஏ எச்சு துப்புற மாதிரி பாக்குறேன்.
ஐரா எதரா?
அதுல பாருமா ரேகைய
எதுல
ஆ
பார். இந்த ரேகைய இது போய் அந்த சந்தல உள்ள பூந்துருந்தா சரியா போச்சு.
ஆ ஐரா அதையா கேட்டப்ப என் பையனுக்கு கல்யாண முகூர்த்த கூடிக்குதா என்ன பாருன்னா இதுல போய் இப்ப வந்தா சரியா போச்சான்.
ஐயரு இப்ப உள்ளார போகுதா இல்லையா?
தம்பி இந்த ரேகை அந்த மேட்டில ஏறி பிடிச்சி சைடுல
ஆ ஆ
இப்ப உள்ள போகுமா போவாதான்?
உள்ள போயிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
ஆ
கொஞ்சம் போறதுக்கு ஏற்பாடா தான் இருக்குது.
சரி, என்ன
இல்ல பக்கமா நெருங்கிக்கிச்சு.
சரி ஏங்க எங்கேயும் போட்டோம். எனக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா?
தம்பி உன் தாயோட உடன் பிறந்த தாய் மாமா மகளையே கல்யாணம் பண்ணிருந்தா இந்த கையில இருக்குது.
ஐரா இங்க பாரு, நல்லா காது இருடா இரு.
ஏமா இவனை நம்பி கையை நீட்டு சொல்றிய?
தாயோட பிறந்த தாய் மாமன் அவன் செத்து போய் மூணு நாள் ஆகுது.
என்ன
ஆமா,
தாய் மாமன்
செத்து?
அந்த அந்த திருட்டு பையன்,
மூணு நாள் ஆகுது.
ஆமா, உனக்கு அறிவு இருக்குதா?
அயோக்கிய பையன்.
உனக்கு புத்தி இருக்குதா?
அந்த கருவாயம் மொல்ல மாதிரி முடிச்சாக்கி போய் செத்து மூணு நாள் ஆகுது.
யோ ஏமா இருமா, அந்த திருட்டு பையன், அயோக்கிய பையன், அண்ணன் கரிமூஞ்சி பையன் எப்ப எனக்கு பொண்ணு தரமாட்டேன்னு துரியோதன மகனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னானோ அவன் அப்பயே செத்து போயிட்டான்.
அப்படி பேசப்படாது.
அவன் தாய் மாமன் இல்ல.
அவன் செத்து போயிட்டானே எடுத்துட்டு போன கோழி அங்கேயே போட்டு வந்துட்டான். அவன் செத்து போய் மூணு நாள் ஆச்சு.
பேசாதம்மா, இருமா இருமா.
அம்மா மாலை இங்க இருக்குதுமா. ஏ எது தூக்கிறாத
ஞாயிறு திங்கள்
ஞாயிறு
ஐரா
ஞாயிறு திங்கள் செவான் அற்புதமையாள வெள்ளி
என்ன இருடா
சனி ராகு கேது சுக்கரம்.
கண்ணா அபிமன்னா, இந்த ஐயர் கல்யாணத்துக்கு போறதில்ல, பணத்துக்கார ஐயராட்டுக்குது.
ஐ ஐயரு கேடம் பிடி, ஐயருக்கு கேடம் பிடிச்சிக்கிட்டு கையை நின்னா லக்னகுமார் கல்யாணம் பண்ணிட்டு வருவான். நான் போறேன்.
தம்பி எனக்கு சுத்தமா சொல்லணும்னா கொஞ்சம் ஆட்டம் வரும்.
ஆட்டமா?
ஆட்டமா?
ஆமா,
யோ ஆட ஆடுற நேரமாயாது, காலையில் விடிஞ்ச கல்யாணம் நடக்குது.
இல்லைன்னா சோசின்னு சொல்லாது.
சரி ஆடிக்கிட்ட கூட சொல்ல சூடு எப்படி ஒண்ணு உள்ளது உள்ளபடி சொல்ல.
சரி ஆடி நீ ஆடிட்டு சொன்னாலும் சரி இல்ல.
ஞாயிறு திங்கள் சிவான் அற்புதம் வியாழம் வெள்ளி.
ஐயோ ஐயரா விழுந்துடாதியா.
அம்மா தாயே,
ஏய் தூக்குடா ஐயரா.
இவன் வந்து கல்யாணம் பண்றதுல பொண்ணு எவனா கூட்டிட்டு வந்து
ஏய் தூக்கு. ஐயர் கல்யாணத்துக்கு போயாரு, இங்கே செத்து போயிருப்பாங்க.
நான் அம்பி நான் நடனம் ஆடும்போது மேளம் கொட்டி பிடிக்கலன்னா அவ்வளவு தூரம் ஆயிருக்காரு.
ஆ ஏப்பா மேல வாசிக்காதங்கப்பா.
ஏ கொட்டாதடா.
ஆமா, நான் உசுரோடு கேட்கிறேன்
ஆ
இல்ல சாவுல
ஐயா நின்னுட்டு உத்தரவாட தான் இருக்கிறேன்.
ஐரா மாலை இப்பயே உனக்கு போட்டுருவோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டு
அம்பி.
ஆ
போடலாம்.
தாயோட உடன் பிறந்த தாய் மாமகளியே கல்யாணம் பண்ண கையில இருக்குது.
ஆஹா ஐரே,
ஏழையா
ஆமா ஆமா,
உன் காலை எங்க இருக்குது? காலை காட்டு.
மேல பாரு,
மேலே எப்படி இருக்கா?
வந்த கால்.
இல்ல இப்பேற்பட்ட ஓ அந்த காலா?
ஓ, நான் வந்த காலை கேட்டியா?
ஆமா,
கீழே
ஐயா
இது என்னமோ பாட கோலாட்டமா இருக்குது.
தாயோடு பிறந்த தாய் மாமா மகளை கல்யாணம் பண்ணலான்னு சொல்ற. ஐயர் கேன முடிச்ச ஐயராட்டுக்குது.
இப்ப கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
நிச்சயம் கல்யாணம் ஆச்சா தாயோட உடனே தாய் மாமகளே கல்யாணம் பண்ணுங்குது.
எது தாய்மா?
அவன் தான் கொடுக்க மாட்டேன்னு அந்த கருவாய அவனும் கொடுக்க மாட்டான், பொண்டாட்டி கொடுக்க.
ஐயா ஆளு வேஷம் இல்லாத.
சரி, நான் கல்யாணத்துக்கு போறேன், நேரம் ஆச்சு.
இரு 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 கல்யாணத்துக்கா?
ஐயா ஐயா
ஆமா ஆமா,
நீ போனாதானே கல்யாணம் ஆகும். நானும் கல்யாணத்துக்கு வரேன்.
என் பையனை கூட்டிட்டு போ.
சரி எடுப்பலாம்.
அண்ணா அபிமன்னா வந்துடும். ஆகட்டுப்பா. ஆ.